அன்புக்குரிய உறவுகளே, நம்ம வந்து பல நாள் கோரிக்கையாக வந்து விமான நிலையத்திற்கு வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவருடைய பெயரை சூட்ட வேண்டும். இதுக்காக ஏற்கனவே வந்து தேவர் தேசபக்தி முன்னணின்னு சொல்லி ஒரு பெரிய கூட்டமைப்பை உருவாக்கி மிகப்பெரிய போராட்டங்களை எடுத்து நடத்தியிருந்தோம். முக்கியமாக அண்ணன் மரியாதைக்குரிய நமக்கெல்லாம் ஒரு மூத்த தலைவராக இருக்கக்கூடிய உசிலம்பட்டி முருகன்ஜி அவர்கள் ஏர்போர்ட்டில் போய் விமானத்துக்குள்ளே போராட்டம் நடத்தி கைதானார். அது அவருடைய மன உறுதியை காட்டுகிறது. அதே போல் நம்ம அமைப்பு சார்பாக, நேதாஜி சுபாஷினி அமைப்பு சார்பாக கடந்த தேர்தலில் வந்து அதிமுகவுக்கு வந்து ஒரு கோரிக்கை மனு கொடுத்திருந்தோம். அதாவது இந்த நம்முடைய பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையாவுடைய பெயரை வந்து விமான நிலையத்திற்கு சூட்டணும் அப்படின்ட்டு நம்ம அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கும்போதே மக்களினுடைய முதல்வர் எடப்பாடியார் அவர்கள்ட்ட ஒரு கோரிக்கை வச்சுருந்தோம். அந்த கோரிக்கையை வந்து நீண்ட காலமாக பரிசீலனை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அது போக இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கணுன்ட்டு. இந்த ரெண்டு கோரிக்கையும் நேதாஜி சுபாஷினி சார்பாக நம்முடைய ஆதரவு கொடுக்கக்கூடிய கடிதத்திலே எங்களுக்கு இந்த கோரிக்கை வேணும்னு தெரிவிச்சிருந்தோம். இப்போ எடப்பாடியார் அது குறித்து சென்ட்ரல் கவர்மெண்டில் வந்து பேசியதாக தெரிகிறது. வெளிப்படையாக அறிக்கையும் விட்டிருக்காங்க. விரைவில் பசும்பொன் தேவர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதனை முதன் முதலாக தேவர் பேரை விமான நிலையத்திற்கு வைப்பதற்கும் பாரத ரத்னா விருது கொடுப்பதற்கும் முதன் முதலாக பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக குரல் கொடுத்திருப்பது வரவேற்கத்தக்கது. அது நம்முடைய கோரிக்கை ஏற்று குரல் கொடுத்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது. அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு நம்ம எந்த வகையில் நன்றி சொன்னாலும் அது தகும். ஆகையினால் நம்முடைய அமைப்பை சேர்ந்தவர்கள் ஒட்டுமொத்த முக்குலத்தோரும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நம்முடைய நன்றியை உரித்தாக்கும் என்று கூறிக்கொள்கிறேன். மிக்க நன்றி அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு. நன்றி.